வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் என்பது முருகப்பெருமான் அடியெடுத்துக் கொடுக்க அருணகிரிநாதர் இயற்றிய ஒரு பக்தி நூல். வேதம் வேண்டாம், சகல வித்தை வேண்டாம், கீதநாதம் வேண்டாம், ஆதி குருப்புகழை மேவுகின்ற கொற்றவன் தாழ் போற்றும் திருப்புகழை கேளீர் தினம் என்கிறது திருப்புகழ் சிறப்பு பாயிரம். முருகக் கடவுளை முன்னிறுத்து பாடப்பட்டதுதான் திருப்புகழ் என்றாலும் கூட அதில் மற்ற தெய்வங்களைப் பற்றியும் உருகி உருகி பாடியிருக்கிறார் அருணகிரிநாதர். தினமும் ஒரு திருப்புகழ், தினம் தினம் திருப்புகழ் கேட்போம். சகல ஐஸ்வர்யங்களுடன் வளமுடன் வாழ்வோம். வேலும் மயிலும் சேவலும் துணை. இனி இரவொடு பகலற திருப்பதியப் புகழ் அமுது இயல்கவி சொலி விதித்தன் எழுத்து இணை தரவரும் ஒரு பொருள் அருளாயோ. இரவு பகல் என்னும் வேற்றுமை அற்று சுத்த அருள் நிலை உற லக்ஷ்மிகரம் அழுத்தமாக பொருந்த உனது திருப்புகழை அமுது பொருந்தும் பாடல்களாகப் பாடி பிரம்மன் எழுதிய எழுத்து மெலிந்து அழிந்திட மேம்பட்டு விளங்கும் ஒப்பற்ற பொருளை உபதேசித்து அருள்வாயாக என்று வேண்டும் திருத்தணிகை திருப்புகழ். முகத்தை மினுக்கிகள் அசடிகள் கபடிகள் விழித்து மருட்டிகள் கெருவிகள் திருடிகள் மொழிக்குள் மயக்கிகள் வகைதனில் நகைதனில் விதமாக முழித்து மயல்கொளும் அறிவிலி நெறியிலி புழுக்குடலை பொருள் என மிக எணியவர் முயக்கம் அடுத்துளி தரும் அடியவன் இடர் ஒளிவாக. மிகுத்த அழகை பெருமறுமுக சரவண புயத்து இளகி கமழ் நரை மலர் தொடைமிக விசை கொடுமை பெருமரகத கலபியும் வடிவேலும் வெளிப்பட எனக்கினி இரவொடு பகலற திருப்பதியப் புகழ் அமுதியல் கவி சொலி விதித்தன் எழுத்தினை தர வரும் ஒரு பொருள் அருளாயோ. புகைத்த அழலை கொடு திரிபுரம் எரிபட நகைத்தவர்க்கிடம் உரைபவள் வளைமகள் பொறுப்பில் இமகிரி பதிபெறும் இமையவள் அபிராமி பொதுற்று திமி திமி நடமிடு பயிரதி எழுத்தறிருத்திரி பகவதி கௌரிகை பொருள் பயனுக்குறை அடுகிய சமைபவள் அமுதாக. செகத்தை அகட்டிடு நெடியவர் கடையவள் அறத்தை வளர்த்திடு பரசிவை குலவதி திறத்தமிழை தரு பழையவள் அருளிய சிறியோனே. செருக்கரக்கர்கள் பொடிபட வடிவுள கரத்தில் அயில் கொடு பொருதிமையவர் பணி திருத்தணி பொன் பதிதனில் மயில் நடவிய பெருமாளே. திருத்தணி பொன் பதிதனில் மயில் நடவிய பெருமாளே. திருத்தணி பொன் பதிதனில் மயில் நடவிய பெருமாளே.